காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில பிள்ளையார் பற்றி பெரியவர் வாயிலாக நாம் சில நுட்பமான உண்மைகளை தெரிந்து கொள்ள இருக்கோம். விநாயகர், கணபதி, விக்னேஸ்வரன், பிள்ளையார், இப்படி பல பெயர்கள் அவருக்கு. இந்த நிகழ்ச்சியில பிள்ளையாரை பற்றி நான் பல முறை பேசியிருக்கிறேன், பல கோணங்களிலே பேசியிருக்கிறேன். பிள்ளையாருக்கும் ஔவையாருக்குமான தொடர்பு, அதில் விளைந்த கருத்துக்கள். பிள்ளையாருக்கு 16 பேர்கள், அந்த பேர்களை சொன்னால் ஏற்படுகிற நன்மைகள், இப்படி பிள்ளையாரை தொட்டு நான் நிறைய பேசியிருந்தாலும் பெரியவர் பிள்ளையாரை நுட்பமாக பார்த்து சொன்ன ஒரு கருத்து இருக்கிறது அல்லவா, அது ரொம்ப நுட்பமானது. அவர் பிள்ளையாரை பற்றி நிறைய பேசியிருக்கார், நிறைய மணிக்கணக்கில் பேசியிருக்கார். அந்த பேச்சிலிருந்து அவ்வப்பொழுது ஒரு சிறு திவலைகள், துளிகளை தான் நான் எடுத்து எடுத்து இந்த நிகழ்ச்சியில பகிர்ந்து கொண்டு வருகிறேன். அந்த வகையில் இன்றைக்கும் ஒரு துளி, அதைத்தான் நான் இன்றைக்கு உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இப்போ நான் பிள்ளையாரை பற்றி சொல்லும் பொழுது கேட்கின்ற உங்களுக்கெல்லாம் பிள்ளையாரை பற்றி பெருசாக தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன இருக்கு? பிள்ளையார் சிவ தம்பதிகளுடைய மூத்த பிள்ளை, அது எங்களுக்கெல்லாம் தெரியுமே. குறிப்பாக பார்வதி தேவியார் தன்னுடைய மேனி சந்தனம், மஞ்சள் இவைகளையெல்லாம் வழித்து உருட்டி திரட்டி அதற்கு தன்னுடைய சக்தியையே அளித்து அதன் மூலமாக பிறந்த ஒரு பிள்ளை, இதுவும் எங்களுக்கெல்லாம் தெரியுமே. பிள்ளையாரும் நிறைய அசுரர்களை அழித்திருக்கிறார். அந்த கதைகள் எல்லாமும் எங்களுக்கு தெரியுமே. அவருக்கு ஏன் அருகம்புல் உகந்தது அப்படிங்கிறதுக்கு பின்னாடி கூட ஒரு கதை இருக்கே, அதுவும் எங்களுக்கு தெரியுமே. அவ்வை பாட்டியினுடைய முதல் பிராண தெய்வமே விநாயகர் தானே. அவ்வை பாட்டிக்கு அவள் கேட்ட முதுமையை தந்தது பெரியவர் பிள்ளையார் அல்லவா? அவளை மிகப்பெரிய ஞானியாக்கி நாடெங்கும் அலையவை செய்தவர் பிள்ளையார் அல்லவா? இப்படி பிள்ளையார்னு சொன்ன மாத்திரத்தில் நான் சொன்ன பல விஷயங்கள் உங்களுக்கு நினைவுக்கு வரும்.
அதெல்லாமே வாஸ்தவம்தான். ஆனா பெரியவர் இதெல்லாம் கடந்து இறை ரூபம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த ரூபத்துக்குள் இருக்கக்கூடிய தத்துவம், அடங்கி கிடக்கிற தத்துவம் இருக்கு இல்லையா, அதை எடுத்து சொல்லுகிறார். அதை எடுத்து சொல்றது அப்படின்னும் பொழுதுதான், ஓ, பிள்ளையாருக்கு பின்னால இப்படி தெரிஞ்சுக்கிறதுக்கு சங்கதிகள் இருக்கா அப்படின்னு ஒரு பெரிய வியப்பு, மலைப்பு நமக்கு ஏற்படுகிறது. நாம் அறிந்தவற்றைத்தான் தெரிந்து வைத்துக் கொண்டிருக்கின்றோம். பெரியவர் அந்த அறிந்தவற்றை கடந்து தன் ஞான திருஷ்டியில பல விஷயங்களை நுட்பமாக புரிந்து அதை அவர் எடுத்து சொல்லும் பொழுது நமக்கு அப்படியே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, இறை சொரூபங்களை நாம் எப்படி பார்க்க வேண்டும், எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்கும் அது ஒரு பெரிய பாடமாகிறது. பெரியவர் எப்படி தொடங்குறாருன்னா, பிள்ளையார்கிட்ட மட்டும்தான் சின்ன சின்ன விஷயத்துல எல்லாம் கூட பல தத்துவங்கள் ஒளிந்திருக்கிறது அப்படிங்கிறார். ரொம்ப சின்ன விஷயம், அதுலெல்லாம் கூட ஒரு பெரிய ரகசியம் ஒளிந்திருக்கு, தத்துவம் ஒளிந்திருக்கு அப்படின்னுட்டு தேங்காயை முதல்ல தொடர்றார். தேங்காய் எதுக்கு? பிள்ளையாருக்கு தேங்காய் சிதறுகாய் போடுறது அப்படிங்கிறது ஒரு வழக்கம். இன்றைக்கு ஒரு படி மேலே போய் தேங்காய்களை கட்டி தேங்காய் மாலை போடுவது அப்படிங்கிற அளவுக்கு அது வளர்ந்துருக்கு. அப்படி தேங்காய் மாலை போடுறதுங்கிறது சரியா தப்பான்னு விவாதமெல்லாமும் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. பக்தி பெருகி வழியும் பொழுது அதில் அர்த்தம் மட்டுமல்ல, அனர்த்தமும் சில நேரங்களில் வந்து விடுகிறது. தவிர்க்கவே முடியாது. இது நம்ம மதத்துல மட்டும் இல்லை, எல்லா மதங்களிலேயும் இவ்வாறு தான் இருக்கிறது. எல்லா நாடுகள், உலக நாடுகளில் கூட இந்த மாதிரி நடப்பதையெல்லாம் பார்க்கிறோம். பாரிஸ்ல இன்றைக்கும் ஒரு நீரூற்று, அந்த நீரூற்றை பார்க்கின்றவர்கள் தங்கள் கையில் இருக்கும் காசில் ஒரு காசை எடுத்து தங்களுடைய விருப்பம் ஒன்றை நினைத்து அப்படி சுண்டி அந்த நீரூற்றுக்குள் போடுவார்கள். அது அந்த நீரூற்றுக்குள் விழுந்து மூழ்கிவிடும். அப்படி அது ஆயிடுத்து அப்படின்னு சொன்னா இவர்கள் நினைத்தது நடந்துவிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை காலகாலமாக அது நீடிக்கிறது. வருடத்திற்கு ஒரு முறை அங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் இருக்கு இல்லையா, அந்த நீரூற்றை சுத்தம் செய்யும். அப்பொழுது முரங்களில் காசை அள்ளுவார்கள். அதை ஒரு கோணிச்சாக்கில் போட்டு கட்டி எடுத்து கொண்டு போவார்கள். அப்படின்னு சொன்னா, வளர்ந்து விட்ட நாகரிகத்தில் முற்றி தெளிந்திருக்கிற மேல்நாடுகளில் கூட மனிதனுடைய விருப்பங்கள் இருக்கிறதே, அவைகள் விதவிதமாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். இப்போ நான் பிள்ளையார்கிட்ட வரேன், தேங்காயை தொட்டு சொன்னேன். தேங்காய் பிள்ளையாருக்கு எதற்கு, ஏன் அவருக்கு மட்டும் ஸ்பெசிஃபிக்காக தேங்காய் சூரக்காயை உடைக்கிறோம் அப்படின்னா, அதுக்கு பெரியவர் சொல்றார், சிவபெருமான் ஒரு சந்தோஷமான தருணத்தில் பிள்ளையார்கிட்ட வந்து, அப்பா உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டாராம். இப்போ நம்ம அப்பாக்கள்லாம் கேட்டிருப்பாங்க இல்லையா, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் பொழுது கடைக்கு நம்மளை கூட்டி கொண்டு போகிறார்கள், அல்லது எங்கேயோ அழைத்து கொண்டு போகிறார்கள், அல்லது நமக்கு ஒரு பிறந்த நாள் வருகிறது, உனக்கு என்னடா வேணும் அப்படின்னு கேட்பாங்க இல்லையா. அந்த மாதிரி அப்பா பிள்ளையிடம் கேட்கிறார், உனக்கு என்ன வேணும் கணபதி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவர் என்ன கேட்டார் தெரியுமா? அவர் அப்படியே உற்று பார்த்து சிரித்தார். சிரித்து விட்டு, என்ன சிரிக்கிற அப்படின்னு கேட்ட உடனே அவர் சொன்னாராம், எனக்கு வந்து உன்னைத்தான் ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த உலகத்துல, அதனால நீ தான் வேணும் அப்படின்னாராம். உடனே சிவபெருமான் மிக மகிழ்ந்து, நான் எப்பொழுதும் உன்னோடு தானே இருக்கிறேன், தனியாக நீ கேட்டுத்தான் நான் உன்னிடம் வர வேண்டுமா, இது என்ன பேச்சு, வேற ஏதாவது கேள் அப்படின்னு சொன்னாராம். உடனே பிள்ளையார் சொன்னாராம், அப்படியானால் உன்னுடைய தலை இருக்கிறது அல்லவா, அதை தா அப்படின்னாராம். உடனே சிவன் ஒரு வினாடி ஆடி போயிட்டாராம். அப்படி போய், என்னப்பா அது தலையை கேட்குற அப்படின்னு உடனே, உலகத்துல எல்லாருக்கும் 2 கண்ணு தான், ஆனா உனக்கு மட்டும் 3 கண். அந்த 3 கண் இருப்பதனால உன்னுடைய சிரசை விட இந்த உலகத்தில் பெரிதான ஒன்று எனக்கு வேற எதுவுமே தெரியல, ஆகையினாலதான் நான் கேட்கிறேன், உன் சிரசை எனக்கு கொடு அப்படின்னு கேட்டாராம். சிவபெருமானுக்கு அப்பதான் புரிஞ்சுதான், பிள்ளைகளிடம் மட்டும் எப்பொழுதுமே ஜாக்கிரதையா இருக்கணும், நாம் வந்து இந்த மாதிரி அவர்களுக்கு இடம் கொடுத்து விடக்கூடாது, கொடுத்தால் கொடுத்த இடத்தில் நாமளே மாட்டிப்போம். இப்போ நம்ம போய் வலியை போய் மாட்டிக்கொண்டு விட்டோம், கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது. பிறகு ஒரு யோசனை சொல்றார், உனக்கு என் முகத்துல ரொம்ப பிடிச்சிருக்கிறது 3 கண்ணு தானே அப்படின்னு கேட்டாராம். ஆமா, 3 கண்கள் இருப்பதனால்தான் எனக்கு ஒன்று முகம் ரொம்ப பிடித்திருக்கு அப்படின்னு. அப்ப நான் 3 கண் கொண்ட ஒன்றை தருகிறேன், அதை நீ என் முகமாக கருதி ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னாராம். அப்படியா, 3 கண் கொண்ட ஒன்று இன்னொன்று இருக்கிறதா அப்படின்னு அவர் கேட்டாராம். ஏன் இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் சிவபெருமானால் படைக்கப்பட்டதுதான் தேங்காய். தேங்காய்க்கும் 3 கண்கள் இருக்கும். ஆக தேங்காய்க்கு ஏன் பிள்ளையாருக்கு ரொம்ப தேங்காவை நம்ம கொண்டு போறோம்னா, அவர் வந்து ரொம்ப எனக்கு பிரீத்தமானது இந்த உலகத்திலே அதுதான்னு சொன்னார். அதனால அதுக்கு பின்னால இப்படி ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது ஏதோ இட்டு கட்டி பொருந்தி சொல்ல வைக்கிறது போல இருக்கிறது இல்லை, இதை கடந்து இன்னும் இந்த தேங்காயை கொடுத்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாராம். எல்லாவற்றை காட்டிலும் உயர்ந்ததை தியாகம் செய்யும் போதுதான் மகிழ்வு தோன்றுகிறது. அதாவது என்கிட்ட இருக்கிறதுலேயே வசதியான ஒன்றை கொடுக்கும் பொழுதுதான் உங்களுக்கு வந்து ஆச்சரியம், இன்ப அதிர்ச்சி எல்லாம் உண்டாகும். என்கிட்ட மிச்சமா இருக்கு, அதை நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா நான் கழிச்சு கட்ட பார்க்குறேன்னு அர்த்தம். அதனால எப்பொழுதுமே உயர்ந்த ஒன்றை தர வேண்டும். அப்போ தேங்காய் அப்படிங்கிறத அவர் உருவாக்கினதும் உலகத்துல அந்த சந்தர்ப்பத்தில் அது உயர்ந்த ஒன்று. பிள்ளையாருக்கும் எங்கேயாவது பிள்ளையார் வந்து இப்படி சொல்லுவாரா, சிவபெருமான் வந்து இப்படி கேட்பாரான்லாம் நம்ம இந்த இடத்துல வந்து இந்த லோக வாழ்க்கையை மனதிலே வைத்துக்கொண்டு நம்ம அப்பா அம்மா நாம நம்ம பிள்ளைகள் கிட்ட நடந்துக்கிறதெல்லாம் கம்பேர் பண்ணி செய்யக்கூடாது. இது வந்து தேவலீலை. இந்த லீலைக்கு பின்னாலே பல தத்துவங்கள் ஒளிந்திருக்கிறது. என்ன இப்படி போய் விளையாட்டா அவர் தலையவே கேட்பாரா அப்படின்லாம் அப்படிங்க கேட்கக்கூடாது. அவருக்கு தெரியும் அப்பா வந்து அப்படி கேட்டால் என்ன செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தெரியும். இப்போ அப்படி அவர் கேட்க போய் தான் தேங்காய் அப்படிங்கிற ஒன்று கிடைத்தது. அடுத்தது அந்த தேங்காயை உடைப்பது அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, தேங்காய் அப்படிங்கிறது வந்து அகந்தையை குறிக்கிறது. ஓடு, அந்த ஓட்டை உடைத்து விட்ட பிறகு உள்ளுக்குள்ளே அமிர்தமான இளநீர். நான் என்கின்ற அகந்தை நம்மை விட்டு நீங்கிவிட்டால், அது நாம் அப்படின்னு சொல்லிட்டு பன்மையை அடைந்து விட்டால், நம்ம போல நம்மளை எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சு போயிடும். அந்த வகையில் தேங்காய் ரொம்ப உயர்ந்த ஒன்று. அதனுடைய ஓடு ஆணவத்தை குறிக்கிறது. அதை உடைத்த நிலையில் உள்ளிருக்கும் இளநீர் அப்படிங்கிறது வந்து அமிர்த குணத்தை நமக்கு கொடுக்கிறது. பெரியவர் வந்து ஏன் தேங்காய் உடைச்சோம் அப்படிங்கிறதுக்கு இப்பொழுது காரணம் தெரிகிறதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். கேட்டுட்டு இன்னொரு விஷயத்தையும் சொல்லுகிறார். நான் நாகப்பட்டினம் போன சந்தர்ப்பத்தில் அங்கே எனக்கு ஒரு அனுபவம் ஏற்பட்டது. பிள்ளையாரை தொட்டுத்தான் அந்த அனுபவம். அந்த அனுபவத்தின் மூலமாக நான் பல உண்மைகளை தெரிந்து கொண்டேன் அப்படின்னு ஒரு சஸ்பென்ஸ் வைக்கிறார். அது என்ன? நாளை வரை காத்திரு.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.